முஸ்தக்ரஜாத்துகள் அவங்க வந்து அறிவிக்கிறாங்கல்ல, அறிவிக்கும் போது லஃப்தும் மாறும், அந்த மானாக்களும் மாறும்னு சொன்னீங்களா?
லஃப்லுகள் மாறுறது என்பது அதோடைய கருத்து மாறாது. நல்லா புரிஞ்சுக்கணும். லஃப்லு மாறும்போது கருத்துக்கள் மாறாது, சரிங்களா?
கருத்து மாறும்.
அது முத்தராதிஃபான வார்த்தை.
முத்தராதிஃபான
அதுக்கு தான் உதாரணம் சொன்னல, நிஸ்ஃபுல் ஈமான் சத்ருல் ஈமான்ற மாதிரி. அதே நேரத்தில் இது மாறுறது, எது மானா மாறுறதுன்றது ரொம்ப சொற்பமாக, சரிங்களா? அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இங்கே இது வந்து இது ஒரு ஹதீஸ் கலையோட ஒரு நுட்பம். என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்கிறாரு, ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். அறிவிச்சிட்டு அதே வாசகத்தை கொண்டு வேறொரு அறிவிப்பாளர் அதே ஹதீஸ் அறிவிக்கிறாரு. ஒரு இடத்துல மட்டும் என்ன செய்கிறார், அவர் ஒரு வார்த்தையை மாத்துறாரு, சரிங்களா? அப்போ அது மாதிரியான ரிவாயத்துக்கள் நிறைய வரும். அந்த வர இடங்கள்ல இதில் எது வந்து அஸ்பத், இது வந்து ரொம்ப அவுசக் அப்படின்றத வச்சு தான் என்ன செய்வாங்க, அதில் எது சஹி அல்லது எதோடைய இதுலேருந்து நம்ம இஸ்திம்பாத் எடுக்கணுன்றதே முடிவு செய்வாங்க. அந்த ஹதீஸ்களில் இந்த ரெண்டு ஹதீஸ் இருக்கும், ரெண்டுமே சஹியான தரத்தில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஹதீஸில் இருக்கிற வாசகம் வேற, இந்த ஹதீஸில் இருக்கிற வாசகம் வேற, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு சனதில் இந்த ராவியை விட இவர் வலுவானவர், இந்த ராவியை விட இவர் நம்பிக்கையானவர், இந்த ராவியை விட இவர் உறுதியானவர், இப்படின்ற அடிப்படையில் என்ன செய்வாங்க, இந்த லஃப்து தான் இங்கே என்னது உறுதியானது அப்படின்ற அடிப்படையில் அந்த வார்த்தைகளை தீர்மானிப்பாங்க. இது ஹதீஸ் கலையில் ஒரு பகுதி. அப்படி நம்ம என்ன செய்யலாம், ஏராளமான ஹதீஸ்களை பார்க்க முடியும்.
இப்போ வந்து புகாரி ஒரு ஹதீஸ் தான் எடுத்து.